கடவுளின் அருளால் தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இப்போ வந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி 12 ஆண்டுகளுக்கு பிறகு மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு மாறி இருக்கிறாரு. இதன் காரணமா நமக்கு எந்தெந்த மாதிரியான அற்புதமான பலன்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத நம்ம சேனல்ல ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கோம். பார்த்துருந்தீங்க அப்படின்னாக்க நன்றிங்க. பார்க்காத அன்பர்களாக இருந்தீங்கன்னாக்க சேனல்ல வீடியோஸ் இருக்கு, நிச்சயமா பார்த்து இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த மாதிரியான அற்புதமான பலன்களை கொடுத்துருக்குங்கிறதை தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதத்துடைய தொடக்கத்துல 1ஆம் தேதியே நடந்திருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதத்துல இன்னும் சில கிரக பெயர்ச்சிகள் நடைபெற போகுதுங்க. அந்த விதத்துல புதன் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் இந்த 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெற போகுது. இவர்களுடைய பெயர்ச்சி பொதுவா நம்முடைய எல்லாருக்குமே குடும்பம், தொழில், வியாபாரம் இதை எல்லாத்தையும் மாற்றக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குங்க. இதன் காரணமா யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டமான பலன் கிடைக்க போகுது அதை தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மே மாதத்துல 3 கிரக பயிற்சி நடக்க போகுதுன்னு நான் சொன்னேன். அது எந்தெந்த தேதியில எந்தெந்த கிரகங்கள் பயிற்சி ஆகுறாங்க அதையும் தெளிவா பார்க்கலாங்களா? மே மாதத்துடைய முதல் நாளாக இருக்கக்கூடிய மே 1ஆம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைஞ்சிட்டாரு. அடுத்ததா வரக்கூடிய மே மாதம் 10ஆம் தேதி மேஷ ராசிக்கு புதன் பகவான் பயிற்சி ஆகிறாரு. அடுத்ததா மே 14ஆம் தேதி சூரிய பகவான் மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு மாற போறாரு. இவரை தொடர்ந்து மே 19ஆம் தேதி ரிஷபத்திற்கு சுக்கிர பகவான் பயிற்சியாகி, அவர் ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னாக்கா சுக்கிர பகவான் தான் ரிஷப ராசிக்கு அதிபதி இல்லையா? ஸோ அவர் வந்து பார்த்தோன்னாக்கா அவருடைய இடத்துக்கு அதிபதியாக சஞ்சரிக்க இருக்காருங்க. இவரை தொடர்ந்து மே மாதத்தினுடைய இறுதி நாளாக இருக்கக்கூடிய மே 31ஆம் தேதி புதன் பகவான், புத்திக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவான் ரிஷபத்துக்கு பயிற்சியாகிறாரு. இந்த கிரகங்களுடைய பயிற்சினால எந்தெந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் ஜொலிக்கும் அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாம். அந்த வகையில தன்னோட சொல்லிலும் செயலிலும் நிதானத்தை கடைபிடிக்கும் மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ராசியை சனி பகவான் பார்ப்பதனால வீண் அலைச்சல்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அந்த வீண் அலைச்சல்கள் காரணமாகவும் உங்களுக்கு எல்லாமே சுபமாகவே நடந்து முடியுங்க. புதிய காரியங்கள்ல ஏதாச்சும் ஈடுபடுறீங்க அப்படின்னா யோசிச்சு ஈடுபடுவது ரொம்பவே நல்லது. ஒரு முறைக்கு 2 முறை இல்லைங்க, ஒரு முறைக்கு 10 முறை யோசிச்சா கூட தவறே கிடையாது. நிதானமா எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபடுங்க.
மனசுடைய அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலை ஏற்பட்டு நீங்க குழப்பமான ஒரு சூழ்நிலைன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் அது வந்துட்டு நிலைக்காது. அடுத்ததா உங்களுடைய நண்பர்கள் வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட பேசுறப்போ கவனமா பேசி பழகுவது ரொம்பவே நல்லது. என்ன மேடம் சொல்றீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தானே மேடம் நம்ம மனசு விட்டு பேசுவோம், நம்ம இஷ்டப்படி வார்த்தைகள்ல வந்துட்டு அளவில்லாம பேசிட்டு இருப்போம் அப்படின்னா, நண்பர்கள் அப்படி இருக்கிறவங்க எல்லாரும் உங்களுக்கு நண்பர்கள் கிடையாது. ஒரு சிலர் வந்துட்டு நண்பன் அப்படின்ற போர்வையில் இருக்கக்கூடிய எதிரிகள் தான், சரிங்களா? அதனால அவங்க கிட்ட பழகுறப்போ கவனமா பேசுங்க. உங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அளவு இருக்கட்டும். அடுத்து சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல கூடுதல் கவனம் வேணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய முதலீடு என்ன, நம்மளுடைய வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி ஒரு கண்ணு கருத்தோட இந்த வியாபாரத்தை நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னாக்க எல்லாமே நல்லதா இருக்கும். கொஞ்சம் நீங்க பிசிறு தட்டின மாதிரி இஷ்டம் போல இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா வியாபாரம் வந்து படுத்துருங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்குங்க. உங்களுடைய கனிவான பேச்சுக்களின் காரணமா உங்களுடைய வியாபாரம் பெருகும். அந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. அலுவலக வேலைகளால அலைச்சல்கள் உண்டாகும். மேலும் உங்க கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கிட்ட அலுவலகம் தொடர்பான ரகசியங்களை கூறுவதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. நம்ம கூட வேலை செய்யறவங்க தானே, நம்மளுடைய ஆஃபீஸ் விஷயம் தானே அப்படின்னு ஏதாச்சும் நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வேற மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு உங்களுடைய நன்மதிப்பை கெடுக்கிற விதத்துல என்ன வேணா செய்வாங்க. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்களால இத்தனை நாட்களாக நமக்கு இருந்த டென்ஷன்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனத்தாங்கல்கள் நீங்கும். அதாவது எந்தெந்த விஷயத்துல உங்களுக்கு டென்ஷன் இருந்துச்சு, எந்தெந்த விஷயங்களால நீங்க வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளானீங்களோ அது எல்லாமே இந்த மே மாதத்துல காணாம போகுங்க. அடுத்ததா உங்களுடைய பிள்ளைகள் மூலம் நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நீங்க நினைப்பீங்கல்ல, நம்ம பிள்ளை வந்து நம்ம பேச்சு கேட்டு நடந்துக்கணும் அப்படின்னு, உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அவங்களும் நடந்துப்பாங்க. மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களிடம் உறவுக்காரங்கிட்ட பேசுறப்போ கவனமா பேசுறது நமக்கு நல்லது. என்ன மேடம் சொல்றீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொந்தக்காரங்கிட்ட பேசுறப்ப கவனமா பேசணும்னாக்கா எனக்கு புரியல அப்படின்னு கேட்கக்கூடிய மிதுன ராசி பெண்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். பொதுவாவே உங்களுடைய உறவுக்காரங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்க மேல எப்பவுமே ஒரு பொறாம குணம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த விஷயம் உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நண்பர்கள் அப்படிங்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா பேச்சுக்கு தான், சொந்தக்காரங்க அப்படிங்கிறவங்க நம்மளுடைய வளர்ச்சியை தடுக்க தான் இல்லையா? பல சமயங்கள்ல நீங்க நல்லா தான் பேசியிருப்பீங்க, ஆனா எங்கேயோ போற மாரியாத்தா என் மேல வந்து ஏறாத்தான்ற கணக்கா நீங்க பேசுற நல்ல விஷயமே சுத்தி வளைச்சு உங்க காதுக்கே ஐயோ அம்மான்னு நீங்க கத்துற அளவுக்கு தவறான ஒரு கண்ணோட்டத்துல வந்து நின்னு இருக்கும். இந்த விஷயம் உண்மைதானே மிதுன ராசி பெண்களே?
வாயை திறந்தாவே நமக்கு இதான் வம்பு வருதுடா, பேசாம நான் சைலண்டா இருந்துருவோம், நீ என்னமோ பேசிட்டு போ, அப்படிலாம் பல சமயங்கள்ல நீங்க கஷ்டப்பட்டிருப்பீங்க. அவங்க மேலதான் தப்பு இருக்கும், உங்க மேல துளி அளவு தவறு இருக்காது. ஆனா அவங்க பேசக்கூடிய நிலைமையில நம்மளுடைய சூழ்நிலை அமையாம போயிருக்கும். ஏன்னா சுத்தி இருக்கவங்க எல்லாரும் அந்த எதிராளிக்கு தான் சப்போர்ட்டா நின்னு இருப்பாங்க. அது குடும்பத்திலயா இருக்கட்டும், நட்பு வட்டாரத்திலயா இருக்கட்டும், எல்லாத்துலயும் பல சமயங்கள்ல கூனி குறுகி போய் நின்னு இருப்பீங்க. ஆமா என் மேலதான் தப்பு, என் மேலதான் தப்புன்னு சொல்லிட்டு நீங்களே ஒத்துக்கூடிய அளவுக்குலாம் அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களை கஷ்டத்துல கொண்டு போய் ஆழ்த்தி இருக்கும். இந்த விஷயம் உண்மைதானே? சோ அப்படி திரும்பவும் ஒரு சூழ்நிலை வரக்கூடாது அப்படின்னா உங்களுடைய பேச்சுக்கள்ல கவனம் தேவை. இல்ல பேசாம இருக்குவதே சிறப்பு. அவங்க 10 வார்த்தை பேசுனா இங்க ஒத்த வார்த்தை பேசுறதுக்கே பயப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் சொல்லுவேன். ஏன்னா நீ பேசணும், உன்னை தேவையில்லாத வந்துட்டு உங்களுடைய வாயிலிருந்து வார்த்தையை பிடுங்கணும், அதை தப்பா சித்தரிக்கணும். அவங்களுடைய நோக்கம் இதுதானே, அதுக்கு நம்ம இடம் கொடுக்கலாமா? சோ நம்மளோட பேச்சுக்கள்ல நம்மளோட செயல்பாடுகள்ல கவனமாயிருங்க. வீண் மன கவலைகள் ஏற்பட்டு நீங்கும். புதிய செயல்களை எல்லாம் யோசிச்சு செய்வது ரொம்பவே நல்லது. அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு அனைத்து வகையிலும் நன்மைகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஒரு மாதிரி மந்தத்தன்மை மாறும். கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. வரவேண்டிய பணமும் உங்க கைக்கு வந்து சேரும். அரசியல்ல இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையும் சர்வ சாதாரணமா செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். வேலைகள்ல கூடுதல் கவனம் செலுத்துவது நமக்கு நன்மையை தரும். மேலும் இந்த காலகட்டம் உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்புங்க. மாணவர்களுக்கு பெரியோர்களை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லது. படிப்புல கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்ல மதிப்பெண்ணை பெற உதவும். சோ இது வந்து பொதுவா நம்ம பார்த்த விஷயம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மிருகசீரிஷம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை, அப்புறம் புனர்பூஷத்துல 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம், இவர்கள் எல்லாரும் சேர்ந்தது தானே நம்மளுடைய மிதுன ராசி. அந்த வகையில நம்மளுடைய மிருகசீரிஷம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் அதிகரிக்கும். உயர் கல்வி பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பண விஷயத்துல இருந்து வந்த தடைகள் நீங்கும். காரியங்கள் எல்லாமே வெற்றியை உண்டாக்குங்க. உங்களை விட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மத்தவங்களை பத்தின ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படும். மேலும் இந்த காலகட்டத்துல உங்களுடைய திறமையை வந்துட்டு பயன்படுத்தி முன்னேறுவீங்க. நீங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் சாதகமாக நடந்து முடியும். மேலும் இந்த காலகட்டத்துல உங்களை விட்டு விலகி சென்றவர்கள் விரும்பி வந்து சேர்வார்கள். ஆக மொத்தம் மிருகசீரிஷம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்துக்கு அற்புதமான மாதம், எந்த ஒரு குத்தம் குறையும் கிடையாது. அடுத்த திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்திலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது.
திடீர் மனத்தடுமாற்றம் உண்டாகலாம். பணவரத்து பொறுத்த வரைக்கும் திருப்திகரமா இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நீங்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா இருங்க. தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த கடன் பாக்கிகள் எல்லாமே வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு, அதுவும் திருவாதிரை நட்சத்திர சேர்ந்தவங்களுக்கு வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டி இருக்கும். அந்த பயணங்கள் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர்கள் ரொம்ப கஷ்டமான வேலைப்பா இது அப்படின்னு ஒதுங்கி நின்னக்கூடிய வேலையை கூட நீங்க சர்வசாதாரணமா செய்து முடித்து மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உயர் அதிகாரிகள்கிட்ட நல்ல பாராட்டுகளை பெறுவீங்க. அடுத்த புனர்பூஷம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுடைய நடவடிக்கை உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகள் உண்டாகலாம். இதனால விட்டு கொடுத்து போவது ரொம்ப சிறப்பு. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, குடும்பத்துல இருக்கிறவங்க தான் நமக்கு வந்து பெரிய தலைவலியாவே நிப்பாங்க. நம்ம நல்ல திறமைசாலின்னு சொல்லிட்டு மத்தவங்க பாராட்டினா கூட நம்மளோட திறமைய வந்து வீட்டுல இருக்கிறவங்க ஒருத்தரும் மதிக்கவே மாட்டாங்க. அதெல்லாம் விடுங்க, நாயா பேயா உழைச்சி ஓடா தேஞ்சி குடும்பத்துடைய முன்னேற்றத்திற்கு 10 ரூபாய் சம்பாதிச்சு வந்தா, ஊர்வலத்துல யாருமே சம்பாதிக்காத நீ பெருசா கொண்டு வந்துட்டியான்னு பெத்தவங்களும் சரி, கூட பிறந்தவங்களும் சரி, கட்டிக்கிட்டவங்களும் சரி பேசுறப்ப எப்படி இருக்கும், என்னடா இது வாழ்க்கை, விட்டுட்டு போயிடலான்னு கூட நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா நம்ம போயிட்டு அந்த குடும்பம் என்னாகும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அப்படியே எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த அமைப்புலதான் இந்த மாசத்துலயும் குடும்பத்துல இருக்கிறவங்க ஒரு டென்ஷன் ஏற்படுத்துவாங்க. அதை கொஞ்சம் மாத்தி யோசிக்கிற மாதிரி இந்த காதுலையும் வாங்காம அந்த காதுலையும் வாங்காம விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. அடுத்ததான் உங்களுடைய பிள்ளைகளின் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. உறவினர்கள் மத்தியில உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு அமைப்புங்க. நீங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியத்தை எல்லாம் சாதகமாக செய்து முடிப்பீங்க. ஒரு சிலருக்கு திடீர் மனத்தடுமாற்றம் உண்டாகலாம். ஒரு மாதிரி தெளிவா தான் இருப்பீங்க, திடீர் நீங்களே குழம்பி போவீங்க. சோ அந்த அமைப்பு உண்டாகிறப்போ நீங்க வந்து ஆன்மீகத்துல உங்க மனசு வந்து நாட்டம் கொண்டு வந்துருங்க. சோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி டென்ஷனா ஃபீல் பண்றீங்களோ, மனத்தடுமாற்றம் வருதோ, அப்ப முருகா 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 அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை நீங்க சொல்லும் பொழுது அந்த மனத்தடுமாற்றம் விலகும். அடுத்த பெரியவருடைய ஆலோசனைகளை நீங்க கேட்பதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட படியா அது அமையுங்க. அடுத்ததான் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் கல்வியை பத்தின கவலை அதிகரிக்கும். எந்த பாடத்தை எடுத்து படிக்கிறது, இங்கேயே படிக்கலாமா இல்ல வெளிநாட்டுக்கு போகலாமா, இந்த மாதிரி நிறைய குழப்பத்துக்கு நீங்க ஆளாவீங்க. ஆனா இந்த குழப்பங்கள் எல்லாமே ஒரு அமைப்புக்கு மேல நீங்கி வெற்றிக்கு வழிவகுக்கும்.
ஆக மொத்தத்துல இந்த மே மாசத்தை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு நீங்க கவனத்தோட இருந்தீங்கன்னா போதும். எந்த ஒரு விஷயத்தையும் பேச்சிலையா இருக்கட்டும் செயல்பாடுகள்ல இருக்கட்டும் கவனமா இருந்துட்டீங்கன்னா போதும், உங்களுடைய வெற்றிக்கு எந்த ஒரு குத்தம் குறையும் வராது. பரிகாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க பெருமாளை வழிபாடு செய்ய எல்லா நன்மைகளும் உண்டாகும். மனக்குழப்பங்கள் நீங்கி தைரியம் பிறக்குங்க. மேலும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகள்லயும் இந்த மே மாசத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சதுனாக்கா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வேல் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. ஒரு குட்டியா ஒரு பாக்கெட் சைஸ் வேல் வாங்கி கூட நீங்க ஆண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா பாக்கெட்ல வச்சுக்கோங்க. பெண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பர்ஸ் இந்த மாதிரி இதுல வந்து வச்சுக்கிட்டு பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நிறைய முன்னேற்றம் ஏற்படும். இந்த குழப்பம் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? ஒரு விஷயம் மட்டும் தெளிவா சொல்லிக்கிறேன், கேட்டுக்கோங்க. மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தைரியசாலி, நல்ல தெளிவான முடிவு எடுப்பாங்க. டக்குன்னு அந்த வேலையை ஆரம்பிச்சு பாதி கிணறு தாண்டறப்ப குழம்பி போயிடுவாங்க. முன்னாடி போக மாட்டாங்க, பின்னாடி வர மாட்டாங்க. இப்படிதான் நிறைய வாய்ப்புகளை தவற விட்டுருப்பீங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன், முருகப்பெருமான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாக்கா ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். புரியுதுங்களா? எல்லாம் நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். மே மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக அமையுங்கிறதுல கொஞ்சம் கூட உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். சரிங்க மேடம், இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திராஷ்டமம் எந்தெந்த நாட்கள்ல வருதுன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். அந்த நாட்கள்ல நாங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 28ஆம் தேதி, 29ஆம் தேதி இந்த 4 நாட்கள் சந்திராஷ்டமம் இருந்திருக்கு. இந்த 1ஆம் தேதி 2ஆம் தேதி உங்களுக்கு கடந்து போயிடுச்சு. பாக்கி இருக்கக்கூடிய 28, 29ஆம் நாட்கள்ல ரொம்பவே கவனமா இருங்க. எதுவும் புதுசா கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. மத்தவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது சிறப்பு. புதுசா வியாபாரத்துல முதலீடு பண்றேன், இந்த மாதிரி புது முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். மத்தபடி அமோகமான மாதம்தான். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க 21, 22 இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? சரிங்க. இப்ப மே மாதம் முழுக்க வந்துட்டு நம்மளோட மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு, அதை தாண்டி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத தெளிவா பார்த்திருக்கோம். இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நம்புறோம். பிடிச்சதுனாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், தனிப்பட்ட ஜன ஜாதகத்தை பொறுத்து உங்களுக்கு சிறிதளவு மாறுபடும். ஆனா நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு பொதுவான பலன்கள்ல சரியாக பொருந்தக்கூடிய அமைப்புல தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி. இவருடைய நாமத்தை வணங்கி ஒவ்வொரு நாளையும் நீங்க தொடங்கும் பொழுது உங்களுடைய வேலைகள் எல்லாமே நல்ல பலன்களை மட்டும் கொடுக்கக்கூடிய அமைப்புல மாறும். ஆன்மீகத்தை நம்புங்க, மனிதர்களை நம்பாதீங்க, வாழ்க்கை சிறக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். மிதுன ராசி அன்பர்களே.